சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு ஊர்வலம் தேனி. ஆண்டுதோறும் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் முப்பத்து ஒன்றாம் தேதி வரை ஒரு மாதம் தேசிய சாலை பாதுகாப்பு கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நாட்களில் சாலையோரத்தில் பாதுகாப்பாக பயணம் மேற்கொள்வது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. காவல்துறை மற்றும் வட்டார போக்குவரத்து துறை சார்பில் விழிப்புணர்வு ஊர்வலங்கள், வாகன பேரணிகள் மற்றும் ஹெல்மெட் அணிதல் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜகுமாரன் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் சிநேகப்பிரியா கொடியசைத்து பேரணியை தொடங்கி வைத்தனர். வாகன பேரணி தேனி கர்னல் ஜான் பென்னிகுவிக் பஸ் ஸ்டாண்டில் இருந்து தொடங்கிய இரண்டு சக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் ஊர்வலம் முக்கிய வீதிகள் வழியாக சென்று பழைய பேருந்து நிலையம் அருகில் மைதானத்தில் முடிவடைந்தன. இரு சக்கர வாகன ஓட்டிகள் கட்டாயம் ஹெல்மெட் அணிய வேண்டும், மதுபோதையில் வாகனம் ஓட்டக்கூடாது என்பது குறித்து வலியுறுத்தப்பட்டது. தேனி புதிய பஸ் நிலையம் அருகே ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டு சாலை விதிகள் விளக்கப்பட்டன. இதில் காவல் அதிகாரிகள், ஆளுநர்கள் மற்றும் பொதுமக்கள் விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் விஜயகுமார்.